ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, மீண்டும் ஒரு நாள், மீண்டும் மீண்டுமாக ஒரு புதிய நாள், புதிய நாள், புதிய ஆசீர்வாதம், புதிய எண்ணங்களோடு, புதிய நம்பிக்கையோடு, புதிய வாழ்வோடு ஒவ்வொரு நாளும் கடவுள் வழி நடத்துகிறார். ஆக அதற்கு நன்றியாக நம்மை நாம் செதுக்கிக் கொள்ள, பண்படுத்தி கொள்ள புடமிடதான் ஒவ்வொரு நாள் கல்வாரி பலி. ஆன்மீகம், ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் பலம் என்கிறார் மகாத்மா காந்தியடிகள். What is spirituality? ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் பலம். ஆன்ம பலமாக இருந்தால் உடல் பலமாக இருக்கும். ஆன்மா பலமாக இருந்தால் எண்ணம் பலமாக இருக்கும். ஆன்மா பலமாக இருந்தால் உள்ளமும் பலமாக இருக்கும். A human being is a components of four triads என்று சொல்வார்கள். Four personality. Number 1, body, mind, heart and soul. ஆக ஆன்ம பலம் உடலையும் எண்ணத்தையும் உள்ளத்தையும் ஒருங்கிணைக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் கடவுள் தரக்கூடிய அழகான வாய்ப்பும் அழைப்பும் தான் இந்த திருப்பலி. இந்த நாளுடைய சிந்தனையாக நற்செய்தியிலிருந்து நாம் தொடங்கலாம். இந்தோனேசியாவில் ஒரு வகையான ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் பெயர் உபாஸ் என்கின்ற மரத்தின் பெயர். அந்த மரம் எப்படி இருக்கும் என்றால் அடர்த்தியாக வளரும், உயரமாக வளரும். இது அதோடைய சிறப்பு. அதோடைய இன்னொரு நெகட்டிவ் சைடு என்னென்னா, அது உடன் எந்த கிளைகளையும் அது விடாது, வளர்க்காது, விரும்பாது. இல்லை அருகாமையில் எந்த செடிகள் வளர்ந்தாலும் அது விடாது, அழித்து விடும். அது தன்னுடைய மரத்திலிருந்து வெளியேற்றுகின்ற விஷ காற்றினால் கிளைகளையும் தன் அருகாமையில் உள்ள செடி கொடிகளை கூட அது அழித்துவிடும். அதனுடைய தன்மை அப்படிப்பட்டது. ஆக பல நேரங்களில் இப்படி கூட நாம் வாழ்வோமா என்று கூட நாம் சிந்திக்கலாம். எல்லோரோடும் இணைந்து, எல்லோரோடும் சேர்ந்து, எல்லாரையும் உற்சாகப்படுத்தி, ஊக்கப்படுத்தி, எல்லாரோடும் பெருந்தன்மையோடு, எல்லாரோடும் வளர வேண்டும். நல்ல எண்ணங்களோடு வளர்கின்ற பொழுது, வாழ்கின்ற பொழுது கூட நம்முடைய ஆன்மா பலம் பெறும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இந்த நாளுடைய நற்செய்தி கவனிக்கும். சீடர்களுடைய மனநிலை இயேசுவின் மனநிலை. ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நிகழ்வின் வழியாக சீடர்களை பண்படுத்தி கொண்டே இருக்கிறார், பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இன்றைய நாள் என்ன நடந்தது? இந்த நாளுடைய நற்செய்தியில் சீடர்கள், குறிப்பாக யோவான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். அதாவது, ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய திருப்பெயரால் மற்றவர்கள் பேய்களை ஓட்டுகிறார், நம்மை சாராத மற்றவர்கள் பேய்களை ஓட்டுகிறார்கள், அவையும் அவைக்கு கட்டுப்படுகின்றன என்று, அதாவது மற்றவர் செய்கின்ற நன்மையை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் ஒரு பொறாமை, ஒரு குறுகிய மனநிலையோடு இயேசுவிடம் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாக என் பெயரால் பேய்களை ஓட்டுபவர், வல்ல செயலை செய்பவர் எனக்கு எதிராக இருப்பவர் கிடையாது. செய்யட்டும், நன்மை பெருகட்டும், நல்லது நடக்கட்டும், எல்லோரும் வளரட்டும் என்ற பெருந்தன்மையோடு ஆண்டவருடைய அழகான ஒரு செய்தி இந்த நாளுடைய நற்செய்தி. ஆக சீடர்களுடைய மனநிலை குறுகியது, குறுகிய மனநிலை. ஆனால் இயேசுவின் மனநிலை பெருந்தன்மையானது, பரந்த மனப்பான்மை. ஆக நாம் கூட நம்முடைய அன்றாட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, ஒவ்வொரு விஷயமும் ஒன்று நம்மை மகிழ்ச்சிப்படுத்தும். ஆகையால பெருந்தன்மையோடு குறுகிய மனப்பான்மை இல்லாமல், the narrow attitude, the narrow mindedness, குறுகிய மனநிலை இல்லாமல் பெருந்தன்மையோடு, அது மன்னிப்பதாக இருக்கட்டும், பழகுவதாக இருக்கட்டும், பார்ப்பதாக இருக்கட்டும், பேசுவதாக இருக்கட்டும், ஏற்றுக்கொள்வதாக இருக்கட்டும், புரிந்து வாழ்வதாக இருக்கட்டும், பெருந்தன்மையோடு நாம் இருக்கின்ற பொழுது கடவுள் இன்னும் நம்மை மகிழ்ச்சியாக ஆசீர்வதிக்கிறார். அதோடு இணைத்து எல்லாரும் வளர வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்கணும், எல்லோரும் வாழ வேண்டும் என்ற அந்த அற்புதமான உயரிய எண்ணங்களோடு வாழ்கின்ற போது வள்ளலார் அழகாக சொல்வார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன் என்கிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் எவ்வளோ ஒரு பெருந்தன்மையான அந்த பயிர் கூட நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணம். இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்கள் மகிழ்வை தரக்கூடிய தருணங்கள் என்ற சிந்தனையோடு பெருந்தன்மையோடு உடைய மக்களாக எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்ற அற்புதமான அந்த உயர்ந்த நேர்மறை எண்ணங்களால் நம்முடைய வாழ்வை இன்னும் எழுப்புவோம். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.